இயேசு கிறிஸ்துவை அறிகிறவன் நித்திய ஜீவனுடையவனாயிருக்கிறான், அவனுக்கு மரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியங்கள் நடப்பிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எப்படிப்பட்ட ஜெபங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிற ஆத்துமாக்கள் இந்த பூமியில எப்படி வாழ வேண்டும்? பாருங்க, எல்லாரும் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதே தேவன் சபையை உண்டாக்கி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சரீரம்தான் சபை. தேவன் ஏன் சபையை கொடுத்திருக்கிறார் என்றால், எல்லா பிள்ளைங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள், பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பட்ட பிள்ளைகள், அந்நிய பாஷை செய்கிற பிள்ளைகள், ஊழியம் செய்கிறவர்கள், கர்த்தரை பின்பற்றுகிற எல்லோரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே பரலோக திட்டம். இந்த கிருபைக்குள் நாம் போக வேண்டும் என்றால் ஆண்டவர் ஒரு சம்பவத்தை சொல்கிறார். அதன் என்ன சம்பவம் என்றால், தேவன் சொல்லுகிறார், லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இந்த சம்பவத்தின் மூலம் சபைக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இரண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஆமென். தேவாலயத்துக்கு போனார்கள். எதற்கு? ஜெபிக்க. ஒருவன் பரிசேயன், ஆமென், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே, வேதம் சொல்லுகிறது, நீ தேவாலயத்துக்கு போகும் பொழுது உன் நடைகள், உன்னோட ஜெபங்கள், உன் விண்ணப்பங்கள் எப்படி இருக்க வேண்டும்? தாவீது சொல்கிறார் ஒரு சம்பவத்துல, நான் தேவாலயத்துக்கு போகும் பொழுது கிருபையோடு போவேன். ஹல்லேலூயா. கிருபையோடு போவேன். கிருபை என்ன மக்களே? தகுதி இல்லை எனக்கு, ஒரு வாய்ப்பும் இல்லைங்க, பெந்தகோஸ்து அனுபவம் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆனா எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என் குடும்பத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய ஜனங்கள் இருக்கிறாங்க, என் பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை. ஆனா எனக்கு மாத்திரம் கிருபை இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? கர்த்தர் இன்றைக்கு ஒரு காரியம் சொல்லுகிறார். தாவீது கிருபையோடு தேவாலயத்துக்கு. இந்த பரிசேயன் என்ன பண்றான்? கிருபையோடு போகல. எப்படி போறானா, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷன் போல அல்ல. அவன் ஜெபத்தை பாருங்க. இங்க ஒரு ரகசியம் இருக்கு. தேவ ஜனங்கள் தேவாலயத்துக்கு வந்து சபைக்கு வந்து ஜெபிக்கும் பொழுது பரலோகம் பார்த்துட்டு இருக்கு. ஹல்லேலூயா. என் பிள்ளைங்க எப்படி ஜெபிக்கிறாங்க, அவங்க என்ன கேட்கிறாங்க, அப்படி பரலோகம் பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா நம்முடைய ஜெபம் தான் நம்மளை நியாயம் தீர்க்கும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனோட தலைமையில நியாய தீர்ப்பு இருக்குங்க.
அப்ப வாயை திறந்தவன் என்ன கேட்கிறான் அப்படின்னு கர்த்தர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. இவன் நின்று சொல்றான், மற்ற மனுஷனை போல இல்லை, இந்த ஆயக்காரனை போலவும் இல்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கூட வந்தவனை குறை சொல்றான். வந்தது ஜெபிக்க, பேசுறது குறை. இவனை போல அவன் தன்னை நீதிமானாய் காட்டுகிறான். ஹல்லேலூயா. வாரத்தில் இரண்டு நாள் என்ன பண்றாரா? உபவாசிக்கிறேன். அவன் பாருங்க, ஆண்டவரே உங்க நியாயப்பிரமாணம் உங்க கட்டளை எல்லாம் நான் கீழ்ப்படுகிறேன் பாருங்க. அப்புறம் என்ன சொல்றான் பாருங்க, என் சம்பாதிக்க என் சம்பாதிக்கிறத எல்லாம் தசம பாகம் கொடுக்கிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணுகிறான். ஹல்லேலூயா. இந்த பரிசேயன் பண்ற ஜெபத்தை கொஞ்சம் கவனிங்க. தேவாலயத்துக்கு வந்து தனக்குள்ளே ஜெபம் பண்ணுகிற ஆவி, மற்றவர்களை குற்றம் பிடிக்கிற ஆவி வாயை திறக்காது. ஏன் சபைக்குள்ளே ஜெபம் பண்ணும் பொழுது விசுவாசிகள் தேவஜனங்கள் வாயை திறந்து ஜெபிக்கல தெரியுங்களா? அவங்களுக்கு தெரியும், அவங்க வாயை திறந்தா அவங்க குற்றம் அவங்க யார் என்று வெளிப்பட்டுரும், ஜெபிக்க முடியாது. அது ஒரு ஆவி. வெளியரங்கமா ஜெபிக்க தெரியாது அந்த ஆவிக்கு. ஏன்னா மற்றவர் குற்றப்படுத்தும், நீதிமானாய் காட்டும் பெருமை ஆவி, பொறாமையின் ஆவி. இது சபைக்குள்ள இருக்கு மக்களே, கவனிங்க. தனக்குள்ளே பேசிக்கொள்ளும். ஹல்லேலூயா. ஆவியான சொல்லுகிற காரியம், பரிசேயனே, இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, உனக்கு வாயை திறந்து ஜெபிக்க முடியலையா? வாயை மூடிட்டு இருக்கியா? காரியமும் மூடப்பட்டிருக்கும். ஆமென். நீ வாயை திறக்காத வரைக்கும் வாசல் திறக்காது. ஹல்லேலூயா. வாயை திறக்காத வரைக்கும் வாழ்க்கை இல்லை. பாருங்க, நீதி உண்டாகும்படி நீ அறிக்கையிட வேண்டும். விசுவாசம் வளரணும்னா அறிக்கையிடணுங்க, வாயை திறக்கணும். சாத்தா எப்படி திறந்துட்டு இருக்கான் பாருங்க, வாயை வாயை மூடுறானா பேசிட்டே இருக்கிறான். எல்லாரும் பேசி பேசி பாதாளத்தை கூட்டிட்டு போறான். நாம எங்கன்னா பேசி ஒரு ஆத்துமா பரலோகத்தை கூட்டிட்டு போறோமா? இல்லையே. நான் போறதே பெருசு. இந்த கடைசி காலத்துல, இந்த பாவமான உலகத்துல நான் போறதே பெருசுன்னு சொல்லி கொண்டிருக்கிறாய பரிசேயனை ஆவியே, கர்த்தர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். உபவாசிக்கிற நல்லது, தசமபாகம் நல்லது, எல்லாம் செய்கிறாய். ஆனால் நீ உன்னை யார் என்று காட்டுகிறாய்? தேவனுக்கு முன்பாக ஒருவனும் நீதிமான் அல்லையே. ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்க. அவன் தன் பிழைய அவனுக்கு தெரியல பாருங்க. தன் பாவத்தை அறிக்கையிடுகிறவன் வாழ்வடைவான், தன் பாவத்தை மறக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். பதிமூன்றாம் வசனத்திலே ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாம, அவனுக்கு துணிவு வரல.
அவன் பரிசனுக்கு எவ்வளவு துணிவு பார்த்தீங்களா? அவன் பேசுற வார்த்தை ஒரே மீறுதல். பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. துணியாமல் அவன் என்ன சொல்றான் தெரியுங்களா? தன் மார்பிலை அடித்துக் கொண்டு, தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும். அவன் என்ன ஒத்துக்கிட்டான் தெரியுங்களா? அவன் ஒரு டாக்ஸ் கலெக்டர். ரோமர் ஆட்சியிலே அவன் டாக்ஸ் கலெக்ட் பண்றான். எவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கும் பாருங்க. அவன் தேவாலயத்துக்கு வந்து பாவி என்று ஒற்றுக்கொள்கிறான். பரிசு என்ன சொல்றான் பாருங்க, நான் பாவமே இல்லைன்னு சொல்றான். வேதம் சொல்லுகிறது, உன்னிடத்தில் பாவம் இல்லை என்றால் நீ கர்த்தரை பொய்யனாய் மாற்றுகிறார். கர்த்தர் பொய்யா போடுறாருங்க. பாவம் இருந்தானே பரிசு ஆண்டவர் வந்து உன் பா உன்னுடைய பாவத்தை போக்குவார். பாவம் இல்லைன்னு சொன்னா ஆண்டவர் எப்படி உன்கிட்ட கிரியை செய்வார்? இதான் வஞ்சிக்கிற ஆவி. இந்த கடைசி காலத்துல அப்படிப்பட்ட ஆவி வந்து கொண்டிருக்கிறது. ஆமென்.